ஹலோ மக்களே, கார்த்திகை தீபம் டிப்ஸ் பார்க்கலாமா? எங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணுற ஒரு சில டிப்பை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். நீங்கள் என்னெல்லாம் டிப் ஃபாலோ பண்ணுவீங்கன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொருத்தவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கார்த்திகை தீபத்துக்கு எப்பயுமே போன வருஷத்தை விட இந்த வருஷம் ஒரே ஒரு அகலாது கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா வந்து வாங்கியிருக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அகல் வந்து வாங்கிக்கலாம். ஒன்று, மூணு, அஞ்சு இந்த மாதிரி வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக புது அகல் வாங்கணும்னு சொல்லுவாங்க. புது அகலை அப்படியே வந்து யூஸ் பண்ணக்கூடாது. தண்ணியில் மினிமம் ஒரு மூணு மணி நேரமாவது ஊற வச்சுருங்க. இல்லைன்னா நைட்டே தண்ணியில் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு எடுத்திங்கன்னா உங்களோட அகல் வந்து நிறைய எண்ணெய் குடிக்காது. அகலை தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கப்புறமா அதை ஒரு துணி வச்சு தொடச்சிட்டு அதிலே ஈரம் இருக்கும் இல்லைங்களா, அந்த ஈரத்திலே மஞ்சள் குங்குமம் வச்சிட்டிங்கன்னா நல்லா பிரைட்டாக இருக்கும். இது புது அகலுக்கு. பழைய அகல், அதாவது நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணியிருந்தீங்கன்னா நான் லாஸ்ட் இயரே சொல்லியிருப்பேன், பழைய அகலை எடுத்து வைக்கிறப்ப கழுவிட்டு எடுத்து வைக்கக்கூடாது. அந்த அகலில் இருக்க திரி எண்ணெயை ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வைக்கணும். எங்களோட அம்மம்மா வந்து சொன்னது இந்த மாதிரி எடுத்து வைக்கணும் அப்படின்றது தான். ஒருவேளை நீங்கள் வந்து கழுவிட்டு வைப்பீங்கன்னா உங்கள் பழக்கத்தில் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி வந்து அகல் எல்லாமே எடுத்து வச்சுருந்தீங்கன்னா இப்போ க்ளீன் பண்ண ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை எண்ணெயோடவே எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அந்த எண்ணெய் எல்லாமே கழுவுறதுக்கு ஒரு சிம்பிளான டிப் சொல்கிறேன். அகலை தண்ணியில் ஊற வச்சுட்டு சபீனா இல்லைன்னா துணி பவுடர் போட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் சாதாரணமாக தண்ணி விட்டு கழுவுனாலே போதும். அதில் இருக்க எண்ணெய் பிசுறு எல்லாமே போயிடும். திரியை பொறுத்த வரைக்கும் பஞ்சு திரி போட பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு என்ன திரி கிடைக்குதோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நான் போடுற மாதிரி திரி வந்து போட்டிங்கன்னா காற்றுல கொஞ்சம் நேரம் நின்று எரியும். அதே மாதிரி வாசனையாகவுமே இருக்கும். பஞ்சை நான் இந்த மாதிரி நல்லா அகலமாக வந்து எடுத்திருக்கேன். ஒரு சிட்டிகை ஜவ்வாது, ஒரு சிட்டிகை வந்து கற்பூரம் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் திரியை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்ச நேரம் நல்லாவே நின்று எரியும். இப்போ இந்த திரியோட நுனியில் கொஞ்சமாக எண்ணெய் வந்து தடவிருக்கேன். இதை மாதிரி நல்லா திரித்து விட்டுட்டு நீங்கள் அகலில் வந்து வச்சுக்கலாம். ஃப்ரீயாக இருக்கப்ப நிறையா வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. ஜவ்வாது சேர்த்துருக்கிறதுனால இந்த எண்ணெய் வந்து எரியிறப்ப உங்களுக்கு நல்லா வந்து வாசனையாக வரும். இல்லை எனக்கு இது மாதிரி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாதா திரிசல் எடுத்துக்கோங்க. திரிசலை நல்லா எண்ணெயில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து அகலில் வந்து வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா எண்ணெயில் ஜவ்வாதை வந்து கலந்துக்கோங்க. அஞ்சு வகையான எண்ணெயை வந்து நம்ம கலந்துருப்போம். இல்லைன்னா நீங்கள் வந்து கடையில் கிடைக்கிற தீப எண்ணெய் வந்து வாங்கிக்கலாம். நுனியில் கண்டிப்பாக கொஞ்சமாக கற்பூரம் வந்து வைங்க. அதனால் நம்மளுடைய தீபம் வந்து ஈஸியாக வந்து பற்ற வைக்கிறப்ப எரியும். இது கூடவே நம்ம ஜவ்வாது சேர்த்துருக்கிறதுனால தீபம் எரிய எரிய உங்களுக்கு நல்லா வந்து வாசனை வருங்க. வீடு ஃபுல்லாகவே அந்த ஜவ்வாது மணம் வந்து இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். கேண்டில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரே ஒரு அகல் தீபத்தை ஏற்றிட்டு அந்த அகல் தீபம் வச்சு மற்ற எல்லா அகல் தீபமும் வந்து ஏற்றிக்கலாம். ஒரு சின்ன கிளாஸில் நீங்கள் வந்து எண்ணெயை கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி வச்சுக்கிட்டிங்கன்னா தீபத்தில் எண்ணெய் காலியான உடனே டம்ளர் வச்சு ஊற்றுனீங்கன்னா நிறைய எண்ணெய் வந்து கீழே சிந்தாது. கண்டிப்பாக இந்த டிப் எல்லாமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.